திருப்பதி பெருமாளின் மூல மந்திரமும் திருப்பதி கோவிலின் சிறப்பும் அதன் விளக்கமும். நம்மில் பலரும் திருப்பதி கோவிலுக்கு சென்று வர வேண்டும் என்று எண்ணம் எப்பொழுதும் கொண்டிருப்போம். ஆனால் அது நிறைவேறாததாகவே இருக்கும். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் கிடைக்கும். எம்பெருமான் எப்பொழுது அழைக்கின்றாரோ அப்பொழுதுதான் நாம் அவரை தரிசிக்க முடியும் என்பது முன்னோர்கள் வாக்கு. அவருக்குரிய திருப்பதி மூல மந்திரத்தை உச்சரித்தால் அவரின் அருளை பெற்றிடலாம். நாம் உள்ள தூய்மையுடன் நம் கோரிக்கைகளை திருப்பதி ஏழுமலையாரிடம் வைத்தால் கட்டாயம் அதை நிறைவேற்றி வைப்பார். அதனால் தான் வேறெங்கும் இல்லாத பக்தர்கள் கூட்டம் திருப்பதியில் நிரம்பி வழிகிறது. பெருமாளின் அருளை பெற பல விதங்களில் வழிபாடு பக்தர்கள் நடத்துகின்றனர். தற்போது பக்தர்கள் தாங்கள் விரும்பிய நேரத்தில் உடனே சென்று தரிசித்து வர வேண்டும் என நினைக்கின்றனர். ஆனால் அது சிலரால் முடிகிறது, பலரால் முடிவதில்லை. அவரின் அருளை பெற திருப்பதி சென்றால்தான் என்பதில்லை. நாம் மனதார திருப்பதி எம்பெருமானின் மூல மந்திரத்தை சொல்லி வந்தால் பெருமாளின் அனுகிரகமும் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இப்பொழுது எம்பெருமானின் மூல மந்திரத்தை கேட்போம். ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமஹ. இந்த மந்திரத்தை திங்கட்கிழமை தோறும் 108 முறை சொல்லினால் நல்ல பலனை பெற்றிடலாம். அதேபோல் பெருமாளுக்கு உகந்த திருவோண நட்சத்திரத்தில் காலை மாலை ஆகிய இரு வேளைகளில் உடல் மற்றும் உள்ள தூய்மையோடு 108 முறை இந்த மந்திரத்தை ஜெபிக்கலாம். அதேபோல் வளர்ப்பிறை திங்கட்கிழமை ஏகாதசி திதி அன்று அதிகாலை ஆரம்பித்து ஜெபித்து வர வேண்டும். அற்புத மந்திரத்தை உச்சரிக்கும் போது துளசி மணி மாலை கொண்டு காலையில் 108 முறை ஜபம் செய்யலாம். இப்படி செய்து வந்தால் நம்முடைய பொருளாதார நிலை சிறப்பாக முன்னேற்றம் அடையும். அது மட்டுமல்லாமல் நம் குடும்பத்தில் ஒற்றுமையும் நம் பிள்ளைகளின் கல்வி நிலை மேம்படும். திருமண தடை நீங்கும், குழந்தை பேறு போன்ற வரங்கள் பெற்றிடலாம். ஓம் நமோ நாராயணாய நமः.